அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம ம், குர்ஆன்ல நூறாவது அத்தியாயம் சூரா அல் ஆதியாத் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலான் இருக்கோம். நீங்களும் இந்த சூறாவோட அர்த்தம், அதுல இருக்கிற செய்திகள் பத்தி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கன்னு நம்புறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சின்ன சூறா தான், ஆனா ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஆற்றல் வாய்ந்த சூறா. இதுல இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் பார்த்து அதுக்குள்ள இருக்கிற ஆழமான கருத்துக்களையும் நம்ம வாழ்க்கைக்கு அது என்ன சொல்லுதுன்னும் பார்க்கலாம். இது வந்து மக்கால இறங்குன சூறா இல்லையா?
ஆமா, ஆரம்ப காலத்துல அருளப்பட்ட மக்கி சூறாக்கள்ல இதுவும் ஒண்ணு.
அப்போ மத்த மக்கி சூறா மாதிரி இதுலயும் ஈமான், மறுமை நாள், அப்புறம் மனிதனோட குணம் இதெல்லாம் பத்தி தான் இருக்கும்.
ஆமா, முக்கியமா அதான் அடிப்படை விஷயங்கள்.
சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். இந்த சூறாவோட ஆரம்பமே ரொம்ப அழுத்தமா இருக்குது. முதல் அஞ்சு வசனங்கள்ல அல்லாஹ் சில விஷயங்கள் மேல சத்தியம் பண்றான்.
ஆமா, குர்ஆன்ல இது மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஒரு முக்கிய விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கவனத்தை ஈர்க்கறதுக்காக.
ஆமா, அந்த விஷயத்தோட கனத்தை உணர்த்துறதுக்கு. சரி, அந்த வசனங்களை பார்க்கலாம். மூச்சு திணற விரைந்து ஓடவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக. இது முதல் வசனம். பின்னர் குழம்பை அடித்து நெருப்பு பறக்கச் செய்பவற்றின் மீதும். ரெண்டாவது, பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும். மூணாவது, அப்புறம் மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும். நாலாவது, கடைசியா அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக. சுபானல்லா, என்ன ஒரு ஒரு காட்சி இது!
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு போர்க்களக் காட்சி. வேகமா ஓடுற குதிரைங்க மூச்சு வாங்குது, அதோட குழம்பு கல்லுல பட்டு தீப்பொறி வருது.
ஆமா, அதான் நெருப்பு பறக்கச் செய்பவை.
சரிதான். அப்புறம் அதிகாலையில யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல எதிரிகள் மேல பாயுது.
வேகமா போறதால ஒரே புழுதியா இருக்கு.
ம் அப்புறம் பயமே இல்லாம எதிரிங்க கூட்டத்துக்குள்ள நேரா போகுது. இது எல்லாத்து மேலயும் அல்லாஹ் சத்தியம் பண்றான்.
இதுல யூஸ் பண்ணிருக்கிற வார்த்தைகள் கூட தப்ஹா, கத்ஹா, சுப்ஹா எல்லாமே அந்த வேகத்தையும் தீவிரத்தையும் காட்டுது. எதுக்காக இவ்ளோ தீவிரமான ஒரு போர்க்கள காட்சிய சத்தியமா சொல்லணும்?
இதுக்கு தஃப்சீர் அறிஞர்கள், முக்கியமா இமாம் இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற விளக்கம் என்னன்னா, இது வெறும் குதிரைய பத்தி மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வந்து நம்ம கவனத்தை ஒரு பக்கம் திருப்புது. பாருங்க, உலக விஷயத்துக்காக, ஒரு போர்ல ஜெயிக்கிறதுக்காக மனுஷன் எவ்ளோ தீவிரமா இருக்கான், எவ்ளோ அர்ப்பணிப்பு காட்டுறான். ஒரு குதிரை கூட தான் எஜமானக்காக இவ்ளோ கஷ்டப்படுது, உயிரை பணைய வச்சு உள்ள போகுது.
சரி.
இந்த உலகத்தை வேகம், முயற்சி, அர்ப்பணிப்பு இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு இதுக்கு நேர்மாறா மனுஷனோட இன்னொரு குணத்தை எல்லாம் சொல்ல போறான்.
ஓ, அதுக்கு ஒரு பில்டப் மாதிரி இது.
ஆமா, ஒரு முன்னுரைன்னு சொல்லலாம். அந்த முரண்பாட்டை காட்டத்தான் இந்த படங்கள்.
அப்போ அந்த தீவிரமான அர்ப்பணிப்புக்கு முரணான மனித குணம் என்ன? ஆறாவது வசனம் நேரடியாவே சொல்லுது இல்லையா? நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இதானே இந்த வசனம்?
அதேதான். இதுதான் மையக்கரு. இந்த ஒரு விஷயத்த சொல்லத்தான் முன்னாடி அஞ்சு சத்தியம்.
இங்க நன்றி கெட்டவன்னு சொல்றேமே, அந்த அரபி வார்த்தை கனூத்.
கனூத்.
ஆமா, கனூத். இதுக்கு பல அர்த்தம் சொல்லிருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கனூத்னா நன்றி மறந்தவன், அல்லாஹ்வோட அருளை மறுக்கிறவான்னு சொல்றாங்க.
நன்றி மறத்தல்.
மறத்தல். ஆமா. இன்னும் சில பேர் கொஞ்சம் கஷ்டம் வந்தா அதையே பெருசா பேசி புலம்பிட்டு கிடைச்ச அருட்கொடைக்கு நன்றி சொல்லாம இருக்கிறவன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு அழகான விளக்கம் சொல்றாங்க. கண்ணூத்துனா யார்னா தனக்கு வர்ற துன்பத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இறைவன் செஞ்ச நல்லத அருளை எல்லாம் மறக்கிறவன்னு.
ஓ, அப்ப மொத்தத்துல அல்லாவுக்கு நாம காட்ட வேண்டிய நன்றியில குறை வைக்கிறோம், இல்லைன்னா சுத்தமா மறந்துறோம்.
அதான் இங்க சொல்ல வருது.
சரிதான், ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சுப்ஹான் அல்லாஹ். இதுக்கு முன்னாடி வசனத்துல இந்த குதிரையோட விசுவாசத்தை பார்த்தோம், எவ்வளவு வேகமா போச்சு. ஆனா மனுஷன் இவ்வளவு அருள் கொடுத்த ரப்புக்கே நன்றி இல்லாம இருக்கான். ஆ, அந்த ஒப்பீடு அது மனச ரொம்ப தாக்குது. அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கொடுத்திருக்கான், ஆரோக்கியம், செல்வம், குடும்பம், அறிவு, அப்புறம் முக்கியமா ஹிதாயத், ஈமான்.
ஆமா, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நாம அதை எவ்வளவு உணர்றோம், எவ்வளவு நன்றி சொல்றோம்?
அதுதான் இங்க கேள்வி. பெரும்பாலும் நமக்கு ஒண்ணு கிடைச்சா அதோட அருமை தெரியறதில்ல.
உண்மைதான், அது போனாதான் தெரியும், இல்ல இல்லாதவங்கள பார்த்தா தெரியும்.
இல்லன்னா சில சமயம் கிடைச்சத விட்டுட்டு கிடைக்காததையே நினைச்சு குறை சொல்லிட்டு இருப்போம். இதுவும் அந்த கனூத் தன்மை தான். அல்லாஹ் கொடுத்ததுல திருப்தி இல்லாம இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற பேராசையும் குறை சொல்றதும் இதுவும் நன்றி மறக்கிறது தான்.
சரி, மனுஷன் நன்றி மறந்தவனா இருக்கான்னு அவனுக்கே தெரியுமா, இல்ல அது அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியுமா? ஏழாவது வசனம் என்ன சொல்லுது? அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். இதுல அவனே யாரு? மனுஷனா அல்லாவா?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வசனம். தஃப்சீர்ல ரெண்டு விதமா விளக்கம் சொல்றாங்க. ஒன்னு, இங்கே அவனே இன்னஹூ அப்படிங்கிறது மனுஷனையே குறிக்குது.
ஓ, அப்போ மனுஷனே அவனோட நன்றி கெட்டத்தனத்துக்கு சாட்சியா?
ஆமா, அவனோட செயல்கள், பேச்சு, ஏன் அவனோட மனசாட்சியே அவனுக்கு சொல்லும், நீ தப்பு பண்ற, நன்றி இல்லாம இருக்கன்னு. அவன் வெளியே ஒத்துக்கலைனாலும் உள்ளுக்கு தெரியும்.
ம், சரி.
இன்னொரு விளக்கம், இதுதான் இன்னும் பொருத்தமா தெரியுது. இங்க அவனேங்கிறது அல்லாஹ்வை குறிக்குது.
அப்போ அல்லாவே மனுஷனோட நன்றி மறத்தலுக்கு சாட்சியா இருக்கான்னு அர்த்தமா?
ஆமா, மனுஷன் என்ன மறைச்சாலும் என்ன வெளியே காட்டினாலும் அவன் நன்றி இல்லாம நடந்துக்கிறத அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான். அவனுக்கு எல்லாம் தெரியும். கடைசி வசனத்துல கூட அல்லாஹ் கபீர், நன்கறிந்தவன் வருது இல்லையா, அதுக்கு இது பொருத்தமா இருக்கு.
ஆமா, பதினோராவது வசனம்.
ஆக எப்படி பார்த்தாலும் விஷயம் ஒண்ணுதான். மனுஷனோட நன்றி மறத்தல்ங்கிறது ஒரு ரகசியம் இல்ல. அவனுக்கும் தெரியும், அல்லாவுக்கும் தெரியும். தப்பிக்க முடியாது.
அப்போ இது ஒரு மறைவான பாவம் இல்ல, வெளிப்படையானது, சாட்சியோட இருக்குதுன்னு புரியுது. இது நம்மளை இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுது. சரி, இந்த நன்றி மறத்தலுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? மனுஷனோட எந்த குணம் இதுக்கு காரணம்? எட்டாவது வசனம் அதை பத்தி பேசுது இல்லையா? இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான்.
ஆமா, இங்க பாருங்க, நன்றி மறத்தலுக்கும் பொருளோட அன்புக்கும் உள்ள தொடர்பு. பொருள் நீங்க சொல்றது அல் ஹைர், அல் ஹைர்.
ஹைர், அதுக்கு நல்லதுன்னு தானே அர்த்தம்?
ஆமா, பொதுவா ஹைர்னா நல்லது, நன்மை. ஆனா இந்த இடத்துல பெரும்பாலான முஃபஸ்ஸர்கள் இது செல்வம், அதாவது மால் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா மனுஷன் இயல்பாவே செல்வத்தை ஒரு நல்ல விஷயமா பாக்குறான், அதை ஆசைப்படுறான்.
சரிதான்.
இங்கெல்லாம் என்ன சொல்றான்னா, மனுஷன் இந்த செல்வத்தை, இந்த உலகப் பொருளை நேசிக்கிறதுல ஷதீத்.
ஷதீத்.
ஆமா, ஷதீத்னா ரொம்ப கடுமையான, தீவிரமான, பலமான அன்பு. ஒரு வெறித்தனமான அன்புன்னு கூட சொல்லலாம்.
அப்போ சாதாரண அன்பு இல்ல, ரொம்ப தீவிரமான கட்டுக்கடங்காத அன்பு. இது எப்படி நன்றி மறக்க வைக்கும்?
ஏன்னா இந்த உலக செல்வம் மேல இவ்ளோ ஆசை, அதை சேர்க்கறது, பெருக்கிறது, பாதுகாக்கிறது, இதுலயே மனுஷன் மூழ்கி போயிடுறான். அப்போ அவனை படைச்ச இறைவன் ஞாபகம் வர்றதில்ல.
சரி.
இந்த செல்வம் எங்கிருந்து வந்துச்சு, இத குடுத்தவன் யாரு, அவனுக்கு எப்படி நன்றி சொல்லணும், இந்த சிந்தனையெல்லாம் அந்த செல்வ மோகம் மறைச்சிடுது. இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற மாதிரி இந்த செல்வ ஆசை ரெண்டு கெட்டதுக்கு வழிவகுக்கும். ஒன்னு பக்ஷீல்.
பக்ஷீல்னா?
கஞ்சத்தனம், அதாவது கிடைச்சத Allah பாதையில செலவு செய்யாம புடிச்சு வச்சுக்கிறது. இன்னொன்னு ஹிர்ஸ்.
ஹிர்ஸ், பேராசையா?
ஆமா, பேராசை. எவ்ளோ கிடைச்சாலும் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அலையிறது. இது ரெண்டும் அல்லாவுக்கு நன்றி செலுத்துறதை விட்டும் நம்ம கடமைகளை செய்யறதை விட்டும் நம்மள திருப்பிடுது.
அப்போ செல்வம் மேல அன்பு இருக்கலாம், ஆனா அது அளவு கடந்த தீவிரமான அன்பா மாறும்போதுனா அது நன்றி மறக்க வைக்குது, அல்லாவை விட்டு தூரமாக்குது. இது இப்ப நம்ம காலத்துக்கு ரொம்ப பொருந்தும்.
கண்டிப்பா.
சரி, இப்போ உலகம், செல்வம், நன்றி மறத்தல்னு பேசிட்டு சூரா திடீர்னு நம்மள மறுமை பக்கமா திருப்புது. கடைசி மூணு வசனம் ஒரு பெரிய எச்சரிக்கை மாதிரி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது வசனம், அவன் அறிந்து கொள்ளவில்லையா மண்ணறைகளிலிருந்து அவற்றில் இருப்பவை எழுப்பப்படும் போது.
பத்தாவது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும்போது.
அப்புறம் பதினொன்னாவது, நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களை பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன்.
இதுதான் எப்படி சொல்றது, உச்சக்கட்டமான ஒரு ரிமைண்டர். அஃபலாயாகலமோ, அவன் அறியவில்லையா, யோசிக்க மாட்டானா அப்படின்னு நல்லா கேக்குறான்.
எதை அறியணும்?
இதா புஸ்ஸீரமா ஃபில் குபூர், கபர்கள்ல இருக்கிறதெல்லாம் வெளியேற்றப்படும் போது அந்த நாள அவன் அறியலையா? புஸ்ஸிரானா சிதறடிக்கப்பட்டு எல்லாம் வெளியே வர்றது. மனுஷன் செத்து மண்ணோட மண்ணா போனாலும் எல்லாம் ஒன்னு சேர்க்கப்பட்டு எழுப்பப்படுவான்.
சுப்ஹான் அல்லாஹ்.
அது மட்டும் இல்ல, வஹுஸ்ஸில மாஃபிஸ் சுதூர், உள்ளங்கள்ல நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சிருந்ததெல்லாம் வெளியாக்கப்படும்.
ஹொஸ்ஸிலா.
ஆமா, ஹுஸ்ஸிலானா சேகரிச்சு பிரிச்செடுத்து வகைப்படுத்தி வெளிக்காட்டுறது. நம்ம எண்ணம், நோக்கம், ரகசியமா செஞ்சது, யாருக்கும் தெரியாது நினைச்சது, நல்லது கெட்டது எல்லாம் அன்னைக்கு வெளியே வரும்.
பயமா இருக்கு இதை கேட்கவே. நம்ம செயல்கள் மட்டும் இல்ல, நம்ம எண்ணம் கூட விசாரிக்கப்படும்னு அர்த்தம்.
ஆமா, எதுவுமே மறையாது. அதனாலதான் கடைசி வசனம் ரொம்ப உறுதியா சொல்லுது, இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌம இதின் லஹபீர்.
நிச்சயமா அவங்களோட இறைவன் அவங்கள பத்தி அன்னைக்கு நல்ல தெரிஞ்சவனா இருப்பான்.
ஆமா, ஹபீர்னா ஒரு விஷயத்தோட உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் ஆழமா தெரிஞ்சவன். அல்லாஹ் நம்ம வெளியே செய்யறத மட்டும் பார்க்கல, நம்ம உள்ளத்த, நம்ம நன்றி மறந்தத, நம்ம பொருள் ஆசைய எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். அத வச்சுதான் இன்னைக்கு தீர்ப்பு. அதனால இந்த உலகத்துல மயங்கி மறுமைய மறந்துடாதீங்கிறது தான் இந்த கடைசி வசனங்களோட செய்தி.
ஆக இந்த சூரா அல் ஆதியாத் சின்ன சூரா தான், ஆனா எவ்வளோ விஷயங்கள். மொத்தமா பார்த்தா ஒன்னு அந்த போர்க்குதிரை சத்தியம் அல்லாவோட வல்லமையும் வரப்போற விஷயத்தோட முக்கியத்துவத்தையும் காட்டுது.
ஆமா,
ரெண்டாவது மனுஷனோட அந்த கனூத், நன்றி மறத்தல், அதுதான் முக்கிய புள்ளி.
சரிதான்.
மூணாவது அதுக்கு அவனே சாட்சி அல்லது அல்லாஹ் சாட்சிங்கிற விஷயம்.
ம்
நாலாவது அதுக்கு காரணமா இருக்கிற அந்த செல்வத்தோட அளவு கடந்த அன்பு, ஹுப்புல் ஹைர்.
ஆமா, அந்த தீவிரமான அன்பு.
அப்புறம் கடைசியா எல்லாத்துக்கும் கணக்கு கேட்கிற மறுமை நாள். கபறுகள்லேருந்து எழுப்பப்படுறது, உள்ளத்துல இருக்கிறது வெளியே வர்றது, அல்லாஹ் எல்லாம் தெரிஞ்சவன் கபீர்ங்கிற அந்த எச்சரிக்கை.
ஆமா, ரொம்ப தெளிவா இருக்கு. இத நம்மள நாமளே சுய பரிசோதனை செய்ய வைக்குது. நான் எப்படி இருக்கேன்? என் ரப்புக்கு நன்றியோடு இருக்கனா, இல்ல கனூத்தா இருக்கனா?
சரி,
உலக ஆசை என் மனசுல எவ்வளவு இருக்கு? அது அல்லாவோட என் உறவை பாதிக்குதா? நான் மறுமைய நினைச்சு வாழனா? இப்படின்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும். ஒரு பெரிய படமா பார்த்தா இந்த சூரா சொல்றது என்னன்னா, இந்த உலகம் நிலையானது இல்ல, அதோட கவர்ச்சியில மயங்கிடாதீங்க. உண்மையான வெற்றிங்கிறது அல்லாவோட அருளை உணர்ந்து அவனுக்கு நன்றி சொல்லி மறுமைக்கு தயாராகிறதுல தான் இருக்கு.
இப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லுது? நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கலாம். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகள், உங்க ஆரோக்கியம், உங்க குடும்பம், சாப்பாடு, ஏன் இந்த காத்து கூட, இல்ல முக்கியமா இந்த ஈமான், இதெல்லாம் எவ்ளோ பெருசுன்னு நினைச்சு பார்க்க இது ஒரு வாய்ப்பு. அதுக்கு நாம எப்படி நன்றி சொல்றோம், எவ்ளோ சொல்றோம், யோசிக்கலாமே.
கடைசியா ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது. நம்ம ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த குதிரைகள், வசனம் ஒண்ணுல இருந்து அஞ்சு, அத மறுபடியும் யோசிப்போம்.
சரி.
அது எவ்ளோ வேகமா, எவ்ளோ அர்ப்பணிப்பா மூச்சு வாங்க வாங்க ஓடுச்சு. ஒரு மிருகம், ஒரு படைப்பு தன் எஜமானுக்காகவோ இல்ல ஒரு போருக்காகவோ இவ்ளோ தீவிரமா இருக்கு.
ஆமா,
ஆனா நாம அகிலத்தோட ரப்பு, நம்மள படைச்சவன், பாதுகாக்கிறவன், என்னவே முடியாத அருளை கொடுத்த அல்லாவுக்கு நாம எந்த அளவு தீவிரத்தோட அர்ப்பணிப்போட நன்றி சொல்லணும்.
உண்மைதான்.
அந்த குதிரைகளோட வேகம் அல்லாவுக்கு கட்டுப்படுறதுலயும் நன்றி சொல்றதுலயும் நல்லது செய்யறதுலயும் நமக்கு ஒரு உத்வேகமா இருக்க வேண்டாமா?
இந்த சூறால சொன்ன மனுஷனோட நன்றி மறத்தலுக்கு பதிலா அந்த குதிரையோட அர்ப்பணிப்ப நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம இறைபக்தியை அதிகமாக்க அது ஒரு தூண்டுகோலா இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அவனோட அருட்கொடைகளை எப்பவும் ஞாபகம் வச்சு அவனுக்கு நன்றியுள்ள அடியார்களா வாழ்ற பாக்கியத்தை தரணும். ஆமேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.